ஓம் சாந்தி. என்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக தினசரி சார்ட்டை எப்படி வைப்பது என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். அந்த நாளின் முடிவில் தன்னை சோதனை செய்வது என்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் மிகவும் முக்கியமானது. இது சம்பந்தமான பயனுள்ள பயிற்சி என்னவென்றால், ஆளுமைத்தன்மையின் 2-3 கருத்துக்களை எடுத்துக்கொண்டு தினமும் இரவில் அதை தன்னிடம் சோதனை செய்து எழுத வேண்டும். நீங்கள் தன்னை சோதனை செய்து ஆமாம் அல்லது இல்லை என்றோ 50%, 90% என்று சதவிகித கணக்கிலோ எழுதலாம். எடுத்துக்காட்டாக சில பொதுவான கருத்துக்களை கீழே கொடுத்துள்ளோம். அதிலிருந்து உங்களுக்கு தேவையான ஏதாவது சில கருத்துக்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் தினசரி சார்ட் வைக்கலாம். ஒரு நாளில் இன்று என்னுடைய வார்த்தைகள் மற்றும் செயல்களில் மட்டுமல்லாமல் என்னுடைய எண்ணங்களிலும் கூட. 1. நான் ஒவ்வொருவருடைய சிறப்புத்தன்மைகளையும் பார்க்கிறேனா? அவர்களுடைய பலகீனங்கள் தென்பட்டாலும் கூட அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நல் உணர்வுகளையும் நல் விருப்பங்களையும் வைக்கிறேனா? 2. எரிச்சல், கோபம், வெறுப்பு, விரக்தி, பழிவாங்குதல் போன்ற அனைத்து வகையான கோபத்திலிருந்தும் விடுபட்டிருக்கிறேனா? 3. கவலை, வலி, துக்கம் போன்றவற்றை யாருக்கும் கொடுக்காமலும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்ளாமலும் இருக்கிறேனா? 4. எதிர்மறை மற்றும் வீணானவற்றிலிருந்து விடுபட்டு இருக்கிறேனா? 5. அகங்காரம் இல்லாமல் பணிவாக இருக்கிறேனா? 6. பெயர், புகழ், மரியாதை, அவமரியாதை அனைத்திலும் உறுதியாக இருக்கிறேனா? 7. வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களில் நிலையாக இருக்கிறேனா? 8. தீர்ப்பு சொல்லுதல், விமர்சனம் செய்தல், பொறாமை, வெறுப்பு, ஒப்பிடுதல் முதலியவற்றிலிருந்து விடுபட்டு இருக்கிறேனா? 9. நான் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற உணர்வு எனக்கு ஏற்படுகிறதா? 10. 8 முக்கியமான சக்திகளை பயிற்சி செய்து சக்திசாலியாக இருக்கிற அனுபவத்தை பெற்றேனா? 11. சுயமரியாதையில் இருந்து ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுத்தேனா? 12. செயல்களிலும் தொடர்புகளிலும் ஆத்ம உணர்வில் இருந்தேனா?
13. நான் என்னை சோதனை செய்வதற்கும் தியானம் செய்வதற்கும் மனதின் எண்ணங்களின் போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு முறை ஒரு வினாடியை எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்தேனா? ஓம் சாந்தி.